நல்லா பார்க்கலாம்.
ஓ, அண்ணா இங்க ஃப்ரண்ட்டை கிளியர் பண்ணிட்டீங்களோ?
ஆ கிளியர் பண்ணிட்டோம். இங்கே இல்லைங்க சுற்றி நல்ல மரங்கள் தெரியும், மக்கள் அங்கே சைடில் உட்காருவாங்க.
அது சரி, அது சரி.
நாற்காலி.
ம்
ஆ கலையும் போடலாம் இந்த சைடு.
இது வந்து இந்த இலையை மட்டும் இப்படியே பெருக்கிட்டு அப்படியே வேர்கள் வேர்கள் குவிச்சு விட்டுட்டு
ஆமாம்,
சரிங்க,
அப்படியே நாற்காலியை போட்டு ஒரு இதுவும் செய்யாமல்
அது அப்படி தான் அப்படி தான்.
போடலாம்.
மேலே புதர் மட்டும் இல்லாமல் செஞ்சோம்.
புதர் புதர் மட்டும் இல்லாமல் அவ்வளோதான். அது சின்ன சின்ன
காஞ்ச சருகுல மட்டும் நம்ம மரங்களுக்கு குமிச்சு விட்டுட்டு
அப்படியே தள்ளி தள்ளி வேரில் தள்ளிட வேண்டியது.
ஆமாம்,
ம்
இந்த வேறு அந்த வேறு இப்படி தூக்கிட்டிங்கன்னா நாற்காலி போட உங்களுக்கு சார்
நாற்காலி போடுறது சரி செஞ்சால் போதும். ஏன்னா அது இருந்தால் தான் ஒரு அழகு.
ஒரு மணி நேரத்தில் செஞ்சிடலாம்.
நாற்காலி போடுறதுக்கு சரி செஞ்சுப்போம்.
சரி செஞ்சால் போதும், அவ்வளோதான்.
அதுதான் சொல்கிறேன், அந்த இடத்துல இருக்க குப்பையை
அது
ம்
உங்களுக்கு
அப்படியே வேருக்கு தள்ளிடுவோம்.
ம்
உங்களுக்கு இருபது அடிக்கு வந்து அந்த இதெல்லாம் எடுத்துருவோம். அந்த சைடு இதெல்லாம் எடுத்துருவோங்க. அதை எடுக்காமல் வச்சுருக்கோம் இப்போ.
அதான் அந்த புதர் கீழே இருக்கிறது மட்டும்.
அது வேணாம்.
இல்லை எடுத்துருவோம், எடுக்கணும். எடுக்க வேண்டிய க கரெக்டாக கரெக்ட் இந்த சைடு கிளையெல்லாம் எடுக்க வேண்டியது இருக்குங்க.
எதை எதை சொல்கிறீங்க? இந்த கிளைய சிம்பு சிம்பு மாதிரி இருந்தது.
நம்ம எடுக்காமல் இருக்கோம். இப்போ இந்த இருபது அடிக்கு நாங்கள் எடுத்துருவோம்.
கவாத்து பண்ணிடலான்னு சொல்கிறாங்க.
கவாத்து. ம்
எடுத்துட்டு கீழே இருக்கிற அந்த புல் பூரா வெட்டிடுவோம். அந்த இது பூராமே இந்த செடி இதெல்லாம் எல்லாமே சந்தன மரம்.
நான் சந்தன மரம் வருது வெட்டுறது
சைடு சுற்றி இருக்கிறதெல்லாம் இது இது எல்லாமே சந்தன மரம். இந்த மலை இந்த மலையை சுற்றி சந்தன மரம் இருக்கும். இப்போ அவ- அன்னைக்கு பா நீங்கள் அன்னைக்கு வந்து பார்த்துருந்தீங்கன்னா இதை ஃபுல்லாகவே புதர் தான்,
பார்த்துருவேங்க.
இங்கே
புதராக தான் இருக்கும்,
ஒன்றுமே தெரியாத இருந்துச்சு.
ஃபுல்லாக பதரா இருந்ததுண்ணே.
பார்க்கவே முடியாது.
ம்
எல்லாம் க்ளீன் பண்ணாங்க.
நீங்கள் அந்த காணொலி வீடியோவில் பார்த்து வீடியோ கால்லையே இதெல்லாம் கிளியர் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் ஃபுல்லாமே இங்கே பாறை இருக்க வேணாம், இதை இதை அப்படியே விட்டுடலாம் பாறை.
அது இருக்கும், அதான் அழகு.
இதை விட்டுருவோம்.
ஏன்னா நீங்கள் நீங்கள் வந்து இயற்கையாக அப்படியே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் சும்மா சுத்தம் மட்டும் பண்ணி அப்படியே விட்டுட்டோம்.
இல்லை, இதெல்லாம் ஒன்றும் தொந்தரவு பண்ண வேண்டியதில்லை, அப்படியே இருக்கட்டும்.
ஒன்றும் பண்ண வேண்டாங்க. அப்படியே
உங்களுக்கு வந்து மேலேயும் ஒன்று போடுவாங்க, ஆனா பேனர் மட்டும்
நம்ம அப்படியே இந்த இதில் இப்படி இதை போட்டுக்கிட்டு
ஆ சரிங்க.
கரெக்டா
ஒன்றும் இது பண்ணலாம். அங்கே உள்ளுக்குள்ளே எதுவும் வேணாம், நாற்காலி மட்டும் போட்டு நம்ம ஆளுங்க இருக்கட்டும்.
அதான் ஆ
இதுல என்ன பண்ணலாம்?
சரி,
கொஞ்சம் வெளிச்சத்துக்கு மட்டும் அப்படி நம்ம இப்படி இறக்கிக்கணும்.
காலையில போயிட்டு பண்ணலாமா அந்த மாதிரி
இறக்கிக்கலாங்க.
ம்
லைட்டிங்
பண்ணிட்டு பின்னாடி பண்ணலாம்.
ஆமாம், அதிலே கட்டி இப்படி இறக்கிடுவோம்.
ம்
அப்படி பீச்சு அடிச்சு விட்டுக்குருவோம்.
ம்
லைட்டிங் ஏதோ சொல்கிறாங்க.
ம் எல்இடி பின்னாடி
எல்இடி இங்கே தானே போடணும்.
இங்கே மேலே தான், இங்கே தான், இங்கே தான் பின்னாடி.
பின்னாடி பின்னாடி பின்னாடி
எல்இடி
சின்ன கிளைகள் மட்டும்
ஐயா, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது அது எவ்வளவு உயரத்தில் இருக்குது, அதை போய் எதுக்கு தொல்லை பண்ணணும்?
வேண்டாம், அப்படியே விடலாம்.
அது இயற்கையாக இருக்குது, அதான் நல்லா இருக்கும். நீங்கள் சேர்
ஆ
முள்ளு எல்லாம் எடுத்துருவோம். அந்த முள்ளு கிள்ளு எல்லாம் எடுத்து
போடுறதுக்கு கொஞ்சம் லெவல் இருந்தால் போதும்.
வரேன்டா.
கல்லு
ஸ்டேஜ் எங்கேருந்து இந்த ஓகே வேணாம்.
எது?
ஸ்டேஜ் நம்ம நிற்கிற இடமும் அந்த இடமும் சரியாக இருக்குமா இல்லை கொஞ்சம் ப்ராப்ளம்?
ஆ இல்லை, இங்கே தான் போடணும்.
ம்
அதை எப்படி நம்ம ஆளுங்க மேடை கட்டுறது தானேப்பா, அது எப்படி கட்டுறதுன்னு பார்த்துக்குறோம்.
ஏன்னா இது பாறைங்கிறதுனால கொஞ்சம் இருந்தா
ம் அதான் அண்ணன் பாக்க என்ன சொல்றாரு, பலகை மாதிரி ஒண்ணு போட்டு பண்ணலாம்ல,
ஸ்டேபிளாக இருக்குமா?
அது பண்ணிடலாம்.
பண்ணலாம் அப்படிங்கிற
இதுக்கு தகுந்த மாதிரி மேடைக்கு தகுந்த மாதிரி செட் பண்ணிடலாம். அது ஒன்றும் பிரச்சனை
ஏன்னா நம்ம ஆட்கள் இப்போ இதுவே
மேடையை வந்து இந்த இடத்துல சும்மா ஒரு போடியம் மட்டும் வச்சுட்டு எல்இடிக்கு மட்டும் ஒரு இது பண்ணி விட்டுருங்க.
பண்ணிடுறேன்.
இதில் நின்று பேசிடுவோம், அவ்வளோதானே.
இல்லைன்னா இப்போ இதுவே நம்மளுக்கு பாறையே உயரமாக இருக்குது. நம்ம பாறைக்கு மேலே ஸ்டேஜ் போட்டால் அது கொஞ்சம் இன்னும் உயரமாக இருக்குமே.
அது வேண்டான்ற.
ஸ்டேஜ் இல்லடா, பலகை தான்டா.
பலகை மட்டுமா?
ஒரு ஒரு சமவெளி வேணும்ல, சம சமமா இருக்கணும்ல நிக்க.
இந்த மாதிரி இடத்துல ஒரு போடியத்தை வச்சு இப்படியே பேசிட வேண்டியது.
சரி,
எல்இடிக்கு மட்டும்
அதான் அக்காவும் சொன்னாங்க.
அதான் அதான்.
எல்இடியை மட்டும் இப்படி வச்சு விட்ருப்பா, ஒரு கட்டி கட்டி விட்டுருப்பா, அவ்வளோதான்.
ம்
இயற்கையாக இதுலேருந்தே பேசுகிறேன் மேடையே.
மேடை தேவையில்லை.
சூப்பர்.
அன்னைக்கு அதுதானே பேச முடியும், மேடையை தேவையில்லை.
அதான் அன்னைக்கு அதான் சொல்லியிருந்தாங்க.
நம்ம இங்கே வெறும் மரக்கன்றுகள் எல்லாம் சுற்றி வச்சு விட்ருங்க. அங்கே அந்த இதில் இந்த நம்ம மாவீரர் தினத்துக்கு இது ஏற்றுவோம்ல, அது மாதிரி வர ஒருத்தர் கன்றுகளை கொடுத்து ஏந்திர வேண்டியதுதான். மரம் மண்ணின் வளம், வளர்ப்பதை மனிதாரம்னு முழக்கத்தை விட்டு
கிட்டு போடுற ஒரு அண்ணன் இருந்தாரு, குழந்தைங்க வச்சு.
அதில்னா
இங்கே இங்கே வாங்க, இப்படியே வாங்க.
ம் ஒரு ஆயிரம் கன்று என்ன
இவங்க குழந்தைங்க வச்சு ஒரு கிட்டு போடுறாங்க.
நாடகம் மாதிரி.
சும்மா ஒரு எட்டு நிமிஷத்துக்கு திட்டமிட்டு இருக்காங்க.
அது எப்படி இது மேடை வைக்குதா?
அதான் அதுதான் நான் சொன்னேன், இதுல இதுக்கு ஏத்த மாதிரி நீங்க திட்டமிட்டுக்கணும். ஆ
ஏன்னா இங்கே மேடை கிடையாது, இங்கிருந்து அப்படியே குழந்தைங்க பண்ணுற மாதிரி பாதுகாப்பாக பார்த்துக்குங்க.
அது அதை எப்படின்னு பாதுகாப்பா பண்ணணும்.
ம்
ஒரு முறை முன்னாடியே வந்து கூட பயிற்சி கொடுத்தோம்.
அதுக்குதான் ஆ, நம்ம ஒரு ரெண்டு நாள் முன்னாடி வந்து பார்ப்போம்.
இல்லை, சம்மதம் இல்லாமல் இருக்கு, சமம் இல்லாமல் இருக்கு.
ம்.
அதுக்கேற்ப நீங்கள் பண்ணணும். இல்லைன்னா கீழே தான் போகணும்.
ஆனால் அங்கே பாறையாக இருக்கு, கற்கள் நிறைய இருக்கு.
கீழே அந்த மாதிரி இடங்கள்ல கொஞ்சம் சரி பண்ணிவிட்டு அங்கே தான் போடணும். பிள்ளைகளுக்கு நாடகம் போடணும். அதாவது மரங்கள் கொஞ்சம் இதாக ம்
ஆமாம், குழந்தைங்க வந்து பேசுறது மட்டும்தான், எதுவுமே வேற எதுவும் கிடையாது.
அது அதுனா இதை நடிச்சிருவாங்க. ஒரு தடவை பார்த்துக்கிறங்க, மாலையில் ஒரு வெயில் தர வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறேன்.
அது பார்த்துக்குங்க.
நாலு மூணு மணிக்கு நாலு மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருவோம். ஆரம்பித்து படங்கடம் போட்டு இது பண்ணும்போது கடைசியாக ஒரு ஏழு மணிக்கெலாம் முடிச்சிருவோம்.
ஏழு மணினா மழை வந்துடும்.
ஆ
ஏழு மணினா மழை வந்துடும்.
அந்த இருந்தா அது அவ்வளோ பெருசா பத்தாதுல்ல,
அது அதுக்குள்ள முடிச்சிடலான்றார். ஆ
டெய்லி மழை பெய்யுதுங்க இங்க.
கொடுக்க மாட்டான், வேணாங்க.
மழை பெஞ்சா மழையில் நனைஞ்சிட்டு இப்போ மழையில் பண்ண வேணும் இதுதானே. அப்புறம்
ரொம்ப நேரம் இல்லை தம்பி, வேணாம்.
இல்லை இல்லை இல்லை, அப்படி கிடையாது.
இது இப்போ இப்போதைக்கு பார்த்துக்குவோம்.
ஒரு நாற்காலி போட்டுருவோம்.
போட்டுருவோம்.
நாற்காலியே போட்டுருவோம்.
ரொம்ப நேரம் ஓடும்.
சொல்லிடுவோம், இதை ஒழிக்கணும்னு தான் முயற்சிக்கிறோம், ஒன்று ஒன்றா செய்கிறோம்ன்றோம்.
அதை நம்ம
அங்கே யாரா
அந்த
அவ்வளோ
போகிறா?
அந்த ப- அது
தூரம் யாரும் இல்லை.
இது பின்னாடி இப்படியே நீண்டுக்கிற வேண்டியதான், நம்ம நீண்டுக்கிற வேண்டியதான்.
பிரச்சனை, அதெல்லாம் கட்டிடும்.
குட்டி குட்டி எல்இடி அங்கங்கே சின்னதாக வச்சு விட்ருவோம்
ம்
ஆ அது
வச்சு விட்ருவோம்.
விளக்கு வந்து இதை ஒட்டி இது பண்ணாலும் சரி, இல்லை அதுலேயே கொண்டு போய் அப்படி இது பண்ணி அப்படி இறக்கிட்டா சரி.
ம் ம் ம்
ஸ்ட்ரீக் மாதிரி அடிச்சிருங்க. அந்த ஒரு சோ இது மாதிரி ஒளி மாதிரி.
உங்களுக்கு ரோடு அங்கே அதில் வருதுங்க. அந்த இடத்துல ரோடு ரோடு அந்த இடத்துல வருது. இப்படியே வந்துடுவாங்க வரவங்க.
இல்லை இல்லை, வெளிச்சம் அப்படி போடுறது.
சரி சரி.
அங்கங்கே ஒரு பத்து இடத்துல ஒளி மாதிரி இறக்கிருங்க. ஒரு இது அது வீச்சு மாதிரி அப்படி இறக்கிட்டிங்கன்னா அப்படியே அது வெளிச்சமாக இருந்துக்கும்.
ம்
இந்த பக்கம் இந்த பக்கம் வந்து அடிச்சிருவோம்.
ம்
ம்
அங்கங்கே வச்சு அப்படி அப்படி பீச்சு விட்ருவோம். மேலே இருந்து அப்படி மரத்துலேயே கட்டி அப்படி இறக்கி விட்ருவோம்.
ம்
அவ்வளோதான், ஒரு தொந்தரவும் பண்ணாமல்.
சரி.
எது அதுக்குள்ளே ஸ்டாண்டு அசிங்கமாக இருக்கும்.
கட்டி விட்டுடலாம் நான் மரத்தில் கட்டி.
ஏணியை வச்சு
கட்டி விடுற மாதிரி
மரத்தில்
அப்படி போய் கட்டி அதில் ஒரு அதில் வயிறு தெரியாமல் வச்சு பிசுறு
சொல்றாங்க அண்ணன்.
மரமே ஸ்டாண்டு மாதிரி இருக்குல்ல நம்மளுக்கு, அதில் கட்டிடலாம்.
அப்படியே அப்படியே இறக்கிட வேண்டியதுதான்.
சரி.
எந்த தொந்தரவும் இல்லாமல் அந்த கொண்டு போகிற அந்த தடம்லாம் அந்த தெரியாமல் அதில் அப்படியே பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே மறைஞ்சிக்கிறோம்.
ஆமாம். ஆ ஆ வாங்க
தபோண்ணா.
இங்கே வச்சிடலாம்
ம்
போர்டியம்,
தபோண்ணா,
இல்லைன்னா இங்கே கூட வச்சிடலாம். இந்த இது போடியம் வைக்காதீங்க, சும்மா இப்படி ஒரு மைக் வச்சுட்டு கட்டையிட்டு இப்படி அடிங்க. இதை அடித்து இப்படி ஒரு கட்டையை கொடுத்து இதில் சும்மா அப்படி இது மாதிரி நம்மளே அடிச்சிருவோம். மரம் மண்ணின் மரம் வளர்ப்பதே மனிதரம். அது போட்டு வனம் செய்வோம். ஒரு மரத்தை போட்டு
வே கேக்குறீங்களா? வாங்க முன்னாடி வந்து. ஆ கேக்குறீங்களா?
நீங்கள் தான் அவர் எழுதிட்டு இருக்கான் தம்பி.
கட்டையில அடிச்சு போடியம் மாதிரி இல்லாம கட்
இல்லை போடியம் மாதிரி வைக்கணும். வைக்கணும்னா அது
இல்லை போடி வேணாம், மரத்திலே மர மரத்திலே அடிங்க.
ஆ மரத்தில் வச்சுருங்க.
போடியம்
சவுக்கு மரம் அது அது இந்த
அந்த பொடியை வச்சு தான் வேலை முடிஞ்சது.
ம்
ஹைட்ல தான் இருக்கும்.
அது ரெடிமேட்டாக மரத்துலேயே
மைக் மட்டும் மேலே
ஆ வச்சுருங்க.
வருதுங்கண்ணா, அதை வேணால் வச்சிடலாம்.
அது மட்டும் யார் பண்ணுவா?
வச்சு அந்த முன்னாடி இது மாதிரி உருட்டிருங்க.
ஆ அது தனியாக நம்ம
அதான் அந்த கட்டை வந்து இடுப்பு வரைக்கும் இருக்கும். மைக் மட்டும் பேசுகிற அளவுக்கு நீட்டாக இருக்கும்.
ஆ அதை வந்து எப்போவும் நம்ம இந்த பதாகையில் லேமினேட் பண்ண அது மாதிரி தானே வருது.
மீதி மறைக்க அப்புறம் சைடில் எதுவும்
இது துணிக்கிட்ட அப்படி அந்த அளவை எடுத்து துணியில் வரைஞ்சி அந்த நம்ம சுற்றுச்சூழல் இதை மட்டும் போ ஒரு மரம் போட்டு மரம் மண்ணின் மரம் அதை போட்டு கீழே
துணி தான்.
ம்
வனம் செய்வோம். துணியில் செஞ்சு வைக்க முடியுமா? நம்ம
துணியில
வைக்கலாண்ணா.
வச்சிடலாம் வச்சிடலாம் வச்சிடலாம்.
துணியில வைக்கலாம்.
பண்றத
இன்னொரு இடம் பார்த்துலாமாண்ணே?
ம் பார்ப்போம்.
ஐயா
ஆ
ம்
போங்க. தபோண்ணா
இருங்க அண்ணா, ஐயா வந்து ஒரு வடி வரும். எந்த பக்கம்? அண்ணா எடுத்து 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 இருங்க இருங்க. முதல்ல என்ன பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து கூட இந்த இப்படி பார்த்து பேசலாமான்ட்டு யோசிச்சிருந்தேன்.
ஆ இங்கே இருந்தது.
வந்துடும்.
தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த இது.
ஆ,
எல்லாம் பச்சையாக தான் தெரியாது
ஏன்னா இது ஒய்டாக போனால் மட்டும்தான்.
ம்.
தூரத்தில் பார்க்கும்போது இல்லாமல்.
அக்கா அக்கா
இப்போ இப்போ இந்த மாதிரி ஒரு இதில் இப்போ என்னன்னா அந்த மேடு அதுலேருந்து அது அப்படி மாதிரி இல்லாமல் நான் என்ன நினைக்கிறேன்னா ம மரங்களுக்கு உள்ளே மரத்துக்குள்ளே
ம் அது இருக்கு, அது நடுவில்
ஆ அப்படி தான் இருக்குண்ணே.
மரத்துக்குள்ளே போய் நம்ம நின்றுக்கிட்டு அதில் ஒரு சின்னதாக ஒரு மேடை, மரத்தை
ஆ அங்கே தான் போகிறோம்.
அது மாதிரி இடம் இருக்குது, அங்கே போகலாம்.
ஒட்டியே ஒரு எல்இடி
இன்னொரு
அது அங்கே தான் இப்போ போயிட்டு.
அப்படி இருந்ததுன்னா இன்னும் பா இன்னும் அருமையாக இருக்கும்.
அது அப்படி தான் இருக்கும்.
இது பாருங்க,
ஏன்னா மரத்துக்குள்ளே இருந்து பேச பேசுகிறோம்ல.
ம் ம்
முதல்ல பார்த்தது கடைசியா பார்த்தது.
அது கடைசி
கடைசியாக பார்த்துன்னு வந்து
கடைசியா பார்த்தோம். கடைசியா பார்த்தோம். முதல்ல பார்த்தது நமக்கு ரோடு. அண்ணா அங்க உள்ள இருக்கு. அதான் அதான் அதான்.
இல்லை இல்லை சொல்கிறார்.
இந்த மாதிரி ஒரு இடத்துல இது ஒரு மரமாக இருக்குல்ல, பின்னாடி மரம்,
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன் இந்த முள்ளெல்லாம் க- பட்டுச்சுன்னா எரியும்.
மேடுங்க தேவையில்லை. மேடை இதில் இருந்து இவ்வளோ உயரத்துக்கு நம்ம ஒரு மரத்தை
ம்
அது இதுக்கு மேலே போகாதீங்க.
அது முள்ளு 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 இல்லை அது பிடிச்சிரும்.
அது ஒன்றும் இல்லை, ஒரு பலகையை அடிச்சுக்கிறோம். அடிச்சுக்கிட்டு அதில் இது பண்ணிக்கிறோம். ஒரே ஒரு ஆள் நிற்கிறதானே இங்கே சின்னதாக ஒரு கட்டை போடி பேச போகிறோம். இதில் உட்காந்துக்கிறோம். பின்னாடி இந்த மரத்தை ஒட்டி ஒரு அது எந்திரையை வச்சு அதில் போட்டு காட்ட போகிறோம்.
அங்கே போடலாம். அந்த இடத்துல நிற்கிறது
இது ஒரு இடம். இப்போ அந்த இடம் நல்லா இருந்ததுன்னா இங்கே எது நல்லா இருக்கோ அது
அந்த அங்க போவோம்.
இருக்கு இருக்கு அந்த இருக்கு அங்கே.
இது நல்லா இருக்கு.
அதையும் பார்த்துக்கலாம். அந்த பக்கம் மக்கள் உட்கார்றதுக்கும் நீங்கள் அங்கே நிற்கிறதுக்கும் சரியாக இருக்கும். அந்த இடம்
அதே மாதிரி இடம் தான் உள்ள உள்ள.
ஆனால் அங்கே அங்கே ஒரு இடம் இருக்குது, அதுதான் பார்த்துருக்கேன்.
அதான் அதான் நான் சொல்கிறது.
அதுதான்.
ம் போவோம்.
ஓ
அது என்னென்னா அது அப்படியே கிடக்கு. நம்ம அதை வடி வடிவமைக்கணும், டிசைன் பண்ணோம்.
ஆ
இப்போ இல்லை பிரித்து இதில் இது இதில் இது இங்கே ஒரு இருபது ஏக்கர்.
ஏன்னா ஒரு நாள் போவோங்கண்ணே, போயிட்டு போயிட்டு வடிவமைச்சிடலாம்.
ஆமாம் ஆமாம் போவோம். இப்போ போட்டுட்டு ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ தேர்தல் வரைக்கும் அந்த பக்கம் போனோம்னா மண்டை காஞ்சி போயிடும்.
ஆமாம் ஆமாம்.
தேர்தலுக்கு அப்புறம் தான் போகணும்.
தேர்தல் முடிச்சுட்டு ஒரு ஜாலியாக அது போயிட்டு வந்துடுவோம்.
போய் அங்கே தங்கி போடுறா, டிசைன் பண்ணுறாங்க.
அது மாதிரி பண்ண மாதிரி ஆக்கிக்கலாம். நான் வானகம்லாம் இருக்கிற மாதிரி.
ஆமாம்மா.
ஆமாம்,
இப்போ இது செம்மரம் இது சந்தனம்லாம் ஓடியாரு, அது வந்துடும்.
சந்தனம் இதெல்லாம். ஆமாம்.
ம் பாதுகாப்பு ஒரு எளிதா.
ஆ இப்போ வரக்காரங்க வீடே அதுவாக தான் இருக்குது.
ம்
வரக்காரர்கள் வராங்களே, தங்குறது முழுக்க முழுக்க வீடு அதுவாக தான் இருக்குது.
ஆமாம்மா. அது ஒரு நகர்த்திக்கலாம், ஒரு பெரிய செலவு இல்லை.
ஆமாம் ஆமாம். அதுலேயே ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க ஒரு கண்டெய்னருக்குள்ளே.
நமக்கு வந்து சரி, கொடைக்கானல் ஒரு ஏழு ஏக்கர் இருக்கு.
ஆண்ணே. சரிண்ணே.
காஃபி, மிளகு, அவக்கு எல்லாம் வரும்.
ஓ.
எலுமிச்சை, நார்த்தை, வாழை, பலானா.
பார்த்து பார்த்து.
ஆனால் என்னென்ன பராமரிக்க ஆள் இல்லை.
ஆ.
முடிஞ்சோன்னா போய் போட்டு
ஏன் இங்கே தான் நீங்கள் இங்கே நின்றுக்கலாங்க.
இந்த இடம் வந்து கொஞ்சம்
அதில் வந்துக்கலாம்.
இந்த இந்த ஏரியா போதும்.
ஆ
இது வந்து நீங்கள் கேட்ட மாதிரி மரங்கள் சுற்றி இருக்கும். நீங்கள் நின்று நின்று பேசுகிற மாதிரி இது எனக்கு பார்க்க இடமும் கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த இடம்.
இந்த இந்த பக்கம் பார்த்தோம்.
ம் ம் இப்படி சொல்லுங்க.
ம். இது நம்ம இங்கே சீர்படுத்திட்டோம்னா இங்கே சுற்றி ஃபுல்லாமே மரங்கள்லாம் இருக்கும். இந்த இடம் கொஞ்சம் ஸ்டேஜ் போகிறதுக்கு வழி
ஸ்டேஜ் போட்டுக்கலாம்.
ஆனா பின்னாடி பாரு, காம்பவுண்ட் இமீடியட்டா தெரியும்.
வர. ஆமாம், நம்ம அதை நம்ம பின்னாடி
அதில் அதில்
வழி வராமல் பார்த்துக்கலாம்.
வந்து எல்இடி போட்டு மறைச்சிடும் இல்லையா?
நான் சொன்ன இடம் நல்லா இருந்தேன்.
எல்இடி வச்ச
நான் நின்னேன்ல,
ஆமாம்.
அது ரெண்டாவது பார்த்துக்கலாம்.
அந்த இடம்.
அந்த இடம் அருமையாக இருக்கு.
ஆ
ம்
அங்கே வச்சுக்கலாம். ரெண்டாவது
இது உள்ளே போயிட்டு அந்த பக்கத்துல நின்று
இது என்னென்னா இந்த பக்கம் காம்பவுண்ட் இருக்கும், இந்த பக்கம் அங்கே எதுவுமே தெரியாது.
ஆ, ஏன்னா வழியும் இந்த பக்கம் வந்துடுது வர்றதுக்கு.
அப்படியா?
ஆமாம், நேராக காரை நேராக இங்கே வரைக்கும் வந்துடும்.
கார் இங்கேயே வந்துருங்க.
கார் இங்க வந்துரும்.
இந்த இந்த இடம் இருக்குல்ல, இந்த இந்த இங்கே
உள்ளே போய் பாருங்க,
முள்ளு கீழே முள்ளு பார்த்து பூரா முள்ளாக இருக்கு.
அது முள்ளு முள்ளு பார்த்து ரெண்டாவது இடம்க்கா வந்தது. ஏன்னா முந்நூற்றி அறுபது டிகிரி நம்மளுக்கு இங்கே மரமாக தான் இருக்கும் பார்க்கும்போது.
உள்ளே போயிடுங்க.
ஆ சரி, எப்படி மரம் இந்த சருகுகள்லாம்
இது வந்து மண் வடிவம் பெறங்க வெண்ணி.
இந்த கா இப்போ அங்கேருந்து வரங்களுக்கு மனசே இல்லை. அவ்வளோ காடாகவே இருக்குது.
அதான் வெறும் ரொம்ப காற்று. ம்
இது வச்சும் வளர்த்தது தெரியுது இல்லை, அங்கே மண்ணே தெரியல கண்ணுக்கு. அவ்வளோ அழகாக காடு மாதிரி. அந்த பாறை இருக்கும்ல, அது கொஞ்சம் மேலாக தெரியும்.
ம் சரி போடு.
ஆ, அந்த இடத்துல போகணும்.
ம்
அந்த சமதளமாக இருக்கு.
ம்
இங்கே என்ன பாருங்க,
ம் இதில் போடு.
ம் ஐயோ அம்மா.
ம்
என்ன தள்ளு
இது அப்படியே
இங்கே
மக்கி நல்ல மண் வடிவம் பெறதுக்கு ஆயிரம் ஆண்டுகள் ஆகுங்கிறாங்க.
ஆ ஆமாங்க.
ம்
இல்லைங்க,
இந்த வெளிச்சம் வந்து நம்ம ஒரு நாலு மணி அப்படி வச்சா இங்கே வந்துடுது.
அடிச்சிருச்சா?
இங்கே கீழே இறங்கி.
படிக்கணும்.
அப்போ இப்படி போடணும்.
ம் ஏன்னா மேற்கு இதுதான்,
ஆ இப்படி போடணும்.
இது மேற்கு இல்லை, அதில் கீழே இறங்கிடுது.
ம் இதான் சரியாக இருக்கும்.
ஆ
இப்படி போடுவோம் தம்பி. இப்படி போட்டால் மேலே மரம் இருக்குது, முன்னாடி மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது, இங்கே மரம் இருக்குது.
ம்
இந்த இடத்துல இது என் திரையை வச்சிருங்க. அப்படி ஒயரை வச்சு மரத்தை மறைக்கக்கூடாது.
ம் ம்
எல்இடியை.
ம்
ஆ ஆ
பன்னெண்டு அடி தானே.
மேற்காதுதான்.
மேடை இல்லை. அப்போ இந்த இடத்துல தள்ளுங்க.
வழி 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 வழி.
இங்கே என்ன பண்ணுறோம்,
ஐயா நீங்கள் வாங்க.
ஒரு சின்ன மே இது அடிக்கிறோம், துண்டு அடிக்கிறோம், இப்படி அடிக்கிறோம். இந்த இடத்துல அடிக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இவ்வளோ உயரத்துக்கு அடிச்சுக்கிறோம். அண்ணன் நிற்கிறேன்ல, இந்த உயரத்தில் நிற்கிறேன், இவ்வளோதான். கம்பியில் இடைவெளி இருக்குன்னா மரக்கன்றுகளை அப்படியே வச்சிருங்க.
மேலே அடிக்க வச்சிருங்க.
ஆ, இது எதுவுமே தெரியக்கூடாது, மேடையே தெரியக்கூடாது. போகிற முறை வெறும் மரச்செடிகள், மண் தொட்டியில் வச்சு செடிகள், மரக்கன்றுகள் வச்சு மூடிடணும். பார்க்கும்போது ஆ மேடையே ம மரக்கன்றுகளால் ஆன மாதிரி ஆக்கி விட்டிங்கன்னா சரியாயிடும்.
ம்
ம் ம்
மூணு மணிக்கு தொடங்கி ஒரு ஆறு மணிக்கு முடிக்கலாம். நான் பூச்சி இறங்கும், லைட்டு வெளிச்சம் போட்டோம்னா ஆறு மணிக்கு
நல்லா தான் இருக்கும்,
பூச்சி
நல்லா தான் இருக்கும்.
நல்லா தாங்க இருக்கும்.
நல்லா தான் இருக்கும்.
என்ன பூச்சி கட்டினா என்ன
பூச்சி கடிச்சு கடிக்கடி வாங்கினாங்க. கதை கதண்டு கிதண்டு கடிச்சிங்கன்னா வம்பாங்க.
தம்பி? என்ன தம்பி நீங்கள் அப்புறம் எப்படி நீங்கள் காட்டை நேசித்து வாழ்கிறீங்கன்றீங்க?
இல்லை அதெல்லாம் இருந்தால் தானே அது காடு.
ஆதியில் பூச்சி கடினா காட்டில் நீ எப்படி வாழ்ந்த? இல்லை ஆடு மாடு மேலே மேய்ச்சோம்ன்ற நாய், ஃப்ராடு நாய்.
ஆடு பாரு நைட்ல எங்கிட்ட பூச்சில இருக்காது, போர் வச்சு போத்திக்குவோம், ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஆடு மாடு
அப்போ எல்லாரும் ஒரு போர்வையோட வந்து போத்துங்க. அதெல்லாம் அவன் அவன் வந்து இந்த மாநாட்டுக்கு வந்து சிறப்பு அழைப்பாளராக வந்தான் அப்படின்னு நீ நினச்சிக்க வேண்டியதுதான். மழை வருது, பூச்சி வருது, வண்டு வருது. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
பூச்சி கடிச்ச பாம்பு கடிய தாங்க மாட்டியா? தாங்குடா.
அது
பாடுறா எங்கள் மாநாடை பாடுறா பாடுறா அப்படின்னு நம்ம சொல்லணும்ல.
பாம்பு
சரி போடு, இங்கே போடு.
பாம்பு இங்க வராது அவர் சொன்னார் ஐயா.
ம்
பாம்பு வர மாட்டான், பூச்சி தான் வரும், பாத்துக்கலாம்.
இல்லை பாம்பு இப்போ வரைக்கும் பாம்பு இல்லை இங்கே.
ம்
பாம்பு எதுவும் இல்லை இங்கே. பாம்பு
தம்பி அதெல்லாம் வரணும் தம்பி, வந்தால் தான் நான் வந்து ஒரு
இல்லை இல்லை இப்போ நம்ம வரும்போது இது
எலெக்ஷன் நிறைய கேண்டிடேட் கேண்டிடேட்டை காணாம மாநாடு
என்னங்க எனக்கு இத்தனை பேர் வரும் சலசலம் சவுண்டு கேட்டால் ஓடி போயிருவேன்.
அதெல்லாம் தான் இப்போ இல்லை
பாம்பு.
இல்லாமலாம் இருக்காது.
அவன்லாம் இருக்கணும். என்ன என்ன அவன் பிரச்சனை?
ஃபுல்லாக இருக்கு பாம்பு,
அவன் பாட்டு கேட்டு போயிட்டு இருக்கான்.
நம்ம இருக்கிறதுனால அது இல்லாமல் இருக்கு.
நீங்கள் அப்படி பார்க்கணும், நம்ம பேச்சை கேட்டு வண்டு பாம்பு பூச்சியெல்லாம் வருதுன்னு பெருமையாக நினைக்கணும்.
பாம்பெல்லாம் நிறைய இருக்கு.
நான் பெருமையா நினைக்கிறேன்.
அப்புறம் என்ன,
நமக்கு பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. அவங்க
இந்த மாடுகளுக்கு மாநாடு போட்டோம், எவ்வளோ எப்படி எப்படி ஒத்துழைச்சிச்சு மாடு. ஒருத்தன் சொல்கிறான், அண்ணே நம்ம மாடு ஆடுக்கு மாநாடு போடும்போது கூட சனத்தை இப்படி வண்டியில் ஏற்றிட்டு போகல, நம்ம மாடு ஆடை கூட ஏற்றிட்டு போகல, இந்த பாருங்கண்ணே ஏற்றிட்டு போகிறாங்க.
இடம் எங்கே போடுறது?
இந்த இதை மறைச்சிடணும்.
இல்லை, இதுக்கு நேர கீழே இப்படி இப்படி பார்க்கும்போது இந்த இடத்துல போடும்.
இங்கே இருந்தது.
இங்கிருந்து இந்த இங்கிருந்த பாம்பு இவ்வளோ வயசு இருக்கும், ஆறு அடிக்கு மேலே இருக்கும்.
எங்க
நல்லா தான் இருக்குது.
இங்கிருந்து ஆறு
இந்த ஐயா இருக்கார, பிடிச்சி பிடிச்சி விளாட வேண்டியது என்னங்கய்யா?
அதான் பிடிச்சி வச்சிருக்கேன் பாருங்க,
ஆ
இடம் மார்க் பண்ணலாம்.
இல்ல இல்ல, அதான்
உயிரோடு இருக்கு.
உம்மடி.
இந்த பக்கம் தான், இங்க இருந்து.
கொன்று ஐயா உங்களை கொன்றுவாப்புல.
நாங்கள் ரோடு கிராஸ் பண்ணி கொண்டு விட்டுட்டு இருக்கிறோம்.
அவன் இடம் தானே அது.
ஆமாம் ஆமாம்,
நம்ம ஊரில் சொல்லுவாங்க, முளத்துக்கு ஒரு பாம்பு, சாணுக்கு ஒரு பேய் இருக்குது அப்படின்னு.
ஓ
எல்லாம் செத்தவன் பூரா பூமியில் தான் இருக்கான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ செத்தவன் பூரா பேய்னா எல்லாம் பேய் தான்.
எல்லாம் பெய்தான்.
முளத்துக்கு ஒரு
பாம்பு.
ஆமா, ஜானுக்கு ஒரு பேய்.
பாம்பு, சாணுக்கு ஒரு பேய்.
அப்ப இதை முடிக்கல.
அவன் என்ன நினைப்பான், இவங்கெல்லாம் யாரு திடீர்னு நம்ம ஊருக்குள்ள வந்திருக்காங்க, ஏ என்னைய பண்ண போகிறாங்க? அவன் டிஸ்கஷன் டீப் டிஸ்கஷனில் இருப்பான். பாப்போம் இரு, ரொம்ப பண்ண போட்டு விட்ருவோம். அவன் பேசிருப்பான்ல. இப்போ நம்ம இரு இரு என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பேசாமல் போயிட்டாங்கன்னா விடுவான், இல்லைன்னா போட்டு தள்ளி விட்ருவோம். அதுதான் ஒன் டு ஒன் பேட்டி கேட்டான்னா போட்டுருவோம். அப்படி அது அது கடிச்சிருச்சுன்னா என்னன்னா கத்தக்கூடாதுன்றான். எங்கள் அப்பா சொல்லி கொடுப்பா, நாங்கள் ஆடு மாடு மேய்க்க வாழாது, தேள் பாம்பு கடிச்சிருச்சுன்னா பா அப்படி கத்தக்கூடாது.
ஓ, அப்போ கத்தம்
பயப்படாம
உடனே அதான் இல்லைன்னா அதே இடத்துல இருக்கும் அந்த விஷம் அப்படியே நிற்கும். நீங்கள் வேணால் சோதிச்சு பாருங்கள், அப்படி நிற்கும். உடனே தண்ணிக்குள்ள வண்டி விட்டீங்கன்னா அங்கேயே இருக்கும், ஏறாது. அத்தாடி பாம்புன்னா சரக்குன்னு ஏறி பாஞ்சு.
பாய்ந்துட்டா முடிஞ்சது, விஷம் ஏறிடுங்க.
நானே
பயக்க மட்டும் கூடாது.
இந்த அட்ரினலின்
ஒருத்தன்
நமக்கே பாம்பு
ரஷ்.
வந்து இல்லை யதார்த்தத்தை சொல்கிறேன்.
கடிச்ச மாதிரி
ஒருத்தன் இப்படி போ இல்லை இல்லை இப்படி போயிட்டே இருந்திருக்கான் வயலில்.
இல்ல, சயின்டிபிக் தான்.
அவன் கீழே போகும்போது இந்த ஒரு சின்ன துவாரத்தில் பாம்பு இருந்து அவனை கடிச்சு விட்டு என்னமோ கடிச்சிருச்சு கர்மம்னு விட்டுட்டு மூணு நாளாக போய் அவன் பாட்டுக்கு இருந்திருக்கான். திருப்பி அடுத்து மூணு நாள் கழிச்சு அந்த இடத்துல போகும்போது அந்த பொத்துல பாம்பு அப்படி நின்று இருந்திருக்கு. அத்தாடி அன்னைக்கு நம்மளை பாம்பளடா கடிச்சிருக்கு நான் பாருங்க, சத்துன்னு செத்துட்டேன், சரக்குன்னு ஏறிடுச்சு. அதுதான் பிரச்சனை. கத்தக்கூடாது. என்ன கத்திட்டு படிச்சுட்டு ஒம்பாடு போயிட்டுருக்க, சரி இரு இரு பார்த்துக்கிறோன்னா அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா அங்கேயே இருக்கும், விஷம் ஏறாது. வெளிச்சம் நம்ம சொன்ன மாதிரியே அப்படி போ அங்கங்கே மரங்களில் தொந்தரவு இல்லாமல் அப்படி போட்டு
இங்கே சரியா இருக்கும்.
ஒளி அப்படி பீச்சி விட்டுருங்க. சோர்ஸ் லைட்டும்பாங்கள, அப்படி போட்டுருங்க.
அதான் நமக்கு மேற்கு பார்த்து பேசுறதுனால சூரியன் இறங்கும் போது ஒளி நம்மளுக்கு இன்னும் நம்மளுக்கு அதிகமாக கிடைக்க வந்துடும்.
நல்லா தான் இருக்கும்.
தெற்கு தெற்கு
இது இதுவா?
இந்த இடத்துல என்ன போடுறீங்க?
இதான் மேற்கு.
மேடை மேடை இந்த இடத்துல தானையா? மேடை இந்த இடத்துல தானையா?
அந் பாறை கீழே
அது கொஞ்சம் மேல
அண்ணா, பாறைக்கு மேல அந்த
சொன்னீங்கல்ல,
அங்க சொன்ன.
பாறையை மட்டும் மறைச்சிட்டு.
அங்க சொன்னீங்க.